வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி திங்கட்கிழமை நாடே எதிர்பார்க்கும் அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த நாளில் தமிழர்கள் வாழக்கூடிய புதுச்சேரி முதல் 11 மாநிலங்களில் அந்தந்த மாநில அரசானது பொது விடுமுறை அறிவித்துள்ளது. மத்திய அரசும் நாடு முழுவதிலும் உள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கு விடுமுறை அறிவித்துள்ளது. மொரிசியஸ் அரசு கூட அரசு அதிகாரிகளுக்கு 2 மணி நேரம் சிறப்பு விடுமுறை அறிவித்துள்ளது அனைவரும் அறிந்ததே. ஆனால் தமிழக அரசு பல தரப்பினர் கோரிக்கை வைத்தும் இதுவரை விடுமுறை அறிவிக்கவில்லையே ஏன்? ஒட்டுமொத்த நாட்டு மக்களே எதிர்பார்க்கும் திருவிழாவை தமிழர்கள் காண வேண்டாமா? அரசு மௌனம் கொள்வது நியாயமில்லாத செயல். உடனடியாக தமிழக அரசு ஜனவரி 22ஆம் தேதி மற்ற மாநிலங்களைப் போல் பொது விடுமுறை அறிவிக்க Hindu Munnani வலியுறுத்தியுள்ளது. அயோத்தி ராமருக்கும் தமிழனுக்கும் சம்பந்தம் இல்லை என தமிழகத்தில் சில விஷமிகள் புரளியை கிளப்பி வருகின்றனர். பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழர்களில் பெரும்பான்மையானவர்களின் பெயர்களில் இருப்பதும் பெரும்பான்மையான ஊர்களின் தெருக்களின் பெயர்களில் இருப்பதும் ராம நாமமே. இவ்வளவு ஏன், மறைந்த பிரபல கடவுள் மறுப்பு கொள்கையாளரின் பெயரில் இருப்பதும் கூட ராம நாமமே. மேலும் ஸ்ரீரங்கம் அரங்கநாத பெருமாள் அயோத்தி ராமரின் குலசாமி. சயனகோல அரங்கநாதர் விக்கிரகம் ராமரே விபீஷணன் மூலம் கொடுத்து அனுப்பியது. அதுதான் அங்கு மூல விக்கிரகம். ராமேஸ்வரம் ராமநாதர் சீதாதேவியின் திருக்கரங்களால் பிடித்து வைத்து ராமர் வழிபட்ட திருமேனி சிவலிங்கம். இவை அனைத்தையும் 200 ரூபாய் உடன் பிறப்புகள் உணர வேண்டும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இடங்களுக்கு அயோத்தி ராம ஜென்ம பூமி திருக்கோவில் கும்பாபிஷேகத்திற்கு முன் பாரத பிரதமர் வந்து வழிபாடு நடத்தி தமிழகத்திற்கும் அயோத்தி ஸ்ரீராமனுக்குமான பந்தத்தை உலகிற்கு உணர்த்தியுள்ளார் பிரதமர் மோடி. ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நாடு முழுவதும் நேரடியாக ஒளிபரப்பப்படுகிறது. இந்த நிலையில் PVR INOX திரையரங்கு நிர்வாகம் இந்தியாவின் 70க்கும் மேற்பட்ட நகரங்களில் 160க்கும் அதிகமான திரையரங்குகளில் ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்வை நேரடியாக ஒளிபரப்பப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதற்கான டிக்கெட்டுகளை PVR INOX அல்லது இணையதளம் மற்றும் பிற தளங்களில் 100 ரூபாய் என்ற மலிவு விலையில் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள பக்தர்களை இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுடன் தனித்துவமான முறையில் இணைப்பது எங்களுக்கு ஒரு பாக்கியமாக இருக்கும் என்று கருதுகிறோம் என நிர்வாகம் கூறியுள்ளது.